தங்கலான் படத்திற்காக நடிகர் விக்ரம் இத்தனை கோடி சம்பளம் வாங்கினாரா? எவ்ளோ தெரியுமா? பா. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் தங்கலான் திரைப்படம் பிரமாண்டமாக தயாராகியிருக்கிறது. இப்படத்தில் பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். கோலார் தங்க வயல் பின்னணியில் பீரியட் படமாக உருவாகியுள்ள தங்கலான் படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் இப்படம் வருகிற ஆகஸ்ட் 15ஆம் தேதி படம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தங்கலான் படத்தில் நடிக்க விக்ரம் ரூபாய் 28 கோடி சம்பளமாக வாங்கியிருப்பதாக சினிமா வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.